பிரியமான பிள்ளையே, கடும் துயரத்தில் இருந்து தவிக்கிறாயா? சொந்தங்கள் உன்னை உதாசீனப்படுத்தி பேசுகிறதா? உன்னை பற்றி மறைமுகமாக பேசி காயப்படுத்துகிறார்களா? கவலைப்படாதே பிள்ளையே. உன்னிடம் நேரடியாக பேச தைரியம் இல்லாமல் பின்னாடி இருந்து பேசுபவர்களை நினைத்து உன் வாழ்க்கையில் வரும் சின்ன சின்ன சந்தோஷத்தையும் இழந்து உன்னை வருத்திக் கொள்ளாதே. உனக்கு வரும் வேதனைகளை நினைத்து கலங்காதே. அவற்றை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை தேற்றுகிறேன். என் அன்பு பிள்ளையே, இன்று ஒரு புதிய வாழ்க்கையும் ஆசீர்வாதத்தையும் தர வருகிறேன். இதுவரை எதிர்பாராத இடத்தில் இருந்து ஒரு பெரிய நன்மையை உனக்கு தரப்போகிறேன் என்று இன்று உனக்கு வாக்களிக்கிறேன். பல ஆண்டுகளாக, பல நாட்களாக, பல மாதங்களாக தீமை மட்டுமே வந்து கொண்டிருந்த அந்த இடத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன். எந்த வார்த்தையை சொல்லி உன்னை காயப்படுத்தினார்களோ அந்த வார்த்தையை நான் சுகமாக்குகிறேன். கவலைப்படாதே பிள்ளையே, நான் உன்னோடு இருக்கிறேன். என் பிரியமான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் வேதனைகளுக்கும் இன்னல்களுக்கும் சோதனைகளுக்கும் நீயே ஒரு காரணமாக இருக்கலாம். உனக்கு வரும் பிரச்சனையை நினைத்து பயப்படாதே. வேதனையை நினைத்து வருந்தாதே. இன்னல்களை நினைத்து இடிந்து போய்விடாதே. சோதனையை நினைத்து சோர்ந்து விடாதே. இவை அனைத்தும் உன் வாழ்க்கையை விட்டு போக வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு மருந்து மட்டும்தான். அதுவும் உன்னிடம் மட்டும்தான் இருக்கிறது. சிரிப்பு. தன்னம்பிக்கையுடன் சிரித்து வாழு, வெற்றி நிச்சயம். என் அன்பு பிள்ளையே, நான் உனக்கு சொல்கிறேன். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் கரங்களை ஆசீர்வதிக்கிறேன். உன் குடும்பத்திற்கு சமாதானத்தை உன் மூலமாக அளிக்கிறேன். நீ நினைக்கும் காரியங்கள் பல முறை தடைப்பட்டிருக்கலாம். அதை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். இனி வரும் நாளை வெற்றியின் நாளாக உனக்கு அளிக்கிறேன். நீ கடவுளுக்கு அஞ்சி நேர்மையுடன் வாழ். வெற்றி நிச்சயம். என் அன்பு பிள்ளையே, எனக்கு யாரும் தேவை இல்லை என்ற வார்த்தைக்கு பின் யாரோ ஒருவருடைய நம்பிக்கை துரோகம் கண்டிப்பாக இருக்கும். நான் உனக்கு கஷ்டத்தை கொடுப்பது உன்னை துன்பப்படுத்துவதற்காக அல்ல.
நீ துன்பப்படும் நாளில்தான் போலியான உறவுகளை உன்னால் அறிந்து கொள்ள முடியும். இந்த உலகத்தில் உண்மையாக இருந்தால் உனக்கு கிடைப்பது துரோகம் மட்டும்தான். யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாயிரு. அதுவே நல்ல வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். என் அன்பு பிள்ளையே, உன் குடும்ப பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும். உன் மனதில் இருப்பதையெல்லாம் நான் அறிவேன். நீ நிம்மதியாய் இரு. நான் உன் வீட்டில் அமைதியை ஏற்படுத்துவேன். பிளவுகள் நீங்கும். அன்பும் சமாதானமும் நிலைத்திருக்கும். நான் உன் வீட்டில் வசிக்கிறேன். என்னிடம் நம்பிக்கை வை. நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன்.